Hi viewers, நம்மளோட dindigul VMN TV showroom பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபெஸ்டிவல் ஆஃபர்ஸை நம்மளோட VMN TV showroom சேர்த்து கொண்டாடுங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் எல்இடி டிவிஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். 24 இன்ச் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நார்மல் டிவி எடுத்தீங்கன்னா ஒரு 5500 ரூபா வரும். 32 இன்ச் 24லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மார்ட்டுமே நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸ்மார்ட் டிவி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 5800 ரூபா வரும். இதிலே 32 இன்ச் நார்மல் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 7500 ரூபா வரும். 32 இன்ச் ஸ்மார்ட் எடுத்தீங்க அப்படின்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வெரைட்டிஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஒரு 7800 ரூபாயிலேருந்து நம்மகிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து 32 இன்ச் எந்த மாடல் வேணுமோ அதை கிளியராக பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். 40 இன்ச் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் ஆஃபர்ஸ் பண்ணியிருக்கோம். ஒரு 12,800 ரூபாய்க்கு ஆஃபர் பண்ணியிருக்கோம். 43 இன்ச் பார்த்தீங்க அப்படின்னா இதிலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 வெரைட்டி நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லேருந்து கொஞ்சம் ஹை பட்ஜெட்லேயும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ரொம்ப யூனிக்கான மாடலுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஒரு 14,800 ரூபாயிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 19,000 ரூபாய் வரைக்கும் நம்மகிட்ட மாடல்ஸ் அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 50 இன்ச்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் நீங்கள் DINDIGULல யார்கிட்ட போய் கேட்டிங்கனாலுமே கிடைக்காத விலைக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஒரிஜினல் 4K TV Android version 13 வந்துடும். ஒரு 23,500 ரூபாய்க்கு நம்ம ஆஃபர் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காம்போஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட home theatre, stabiliser, wall mount, sound bar இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஐட்டமே நம்ம வச்சுருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட 10,000 ரூபாய்க்கு மேலே டிவி எடுக்கிற எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கலை முன்னிட்டு ஒரு ஏர்பட்ஸுமே வந்து நம்ம ஃப்ரீயாக கிஃப்டாக கொடுக்குறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் ஒரு 1500 ரூபா ஒர்த்துள்ள மாடல் தான். நீங்கள் யூஸ் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து நம்மகிட்ட வாங்கிக்கலாம். ஒரு சூப்பரான ஆஃபர்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட VMN TV showroom வந்து யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, இல்லை நான் வந்து அவுட்டரில் இருக்கேன், எனக்கு டேரெக்டாக வந்து வீட்டில் வந்து நீங்கள் ஃபிட்டிங் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் கொண்டு வர சொன்னீங்க அப்படின்னா நாங்கள் உங்கள் வீட்டிலேயே கொண்டு வந்து உங்களுக்கு எல்லா டெமோவுமே காமிச்சு ஓகே அப்படின்னா நாங்கள் ஃபிட்டிங் பண்ணிட்டு நாங்கள் காசு வாங்கிக்கிற மணிக்கு இருக்கோம். இது வேணும், இந்த மணிக்கு ஆஃபர்ஸ் உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ், இதோட ப்ரைஸ் லிஸ்ட் எல்லாமே வந்து நம்ம சென்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். வேணும் நினைக்கிறவங்க கண்டிப்பாக நமக்கு கால் பண்ணுங்கள். இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்டு, ரிலேட்டிவ், உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோஸ் எல்லாமே ஷேர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துட்டு நீங்கள் ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராமில் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.